SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இன்று மாசி மாதம் ஒன்னாம் நாள், பிப்ரவரி பதிமூன்று வியாழக்கிழமை, பிரதமை திதி, மகம் நட்சத்திரம், அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்குங்க. சூலம் வந்து தெற்கு, பரிகாரம் வந்து தைலம் சாப்பிட, தைலத்தை வந்து அதாவது தைலம் எண்ணெய் வாங்கி நம்ம வீட்டில் சுவாமிகிட்ட வச்சு கும்பிட்டுட்டு நேராக கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துருங்க. மிக மிக சிறப்பு. அதாவது தெற்கு பக்கம் முகமாக வந்து பயணம் பண்ணுறவங்க மட்டும் அவங்க மட்டும் பண்ணால் போதும். ஓகேங்களா? மற்றபடி வேற யாரும் பண்ண தேவையில்லை. இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் வந்து ஒன்றாம் நாளுங்க. மாசி மாத பிறப்பு மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்று. அதனால இந்த மாசி மாதத்தை கொண்டாடுங்கள். பலவிதமான நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே வந்து நல்ல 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 ஒரு ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஒரு விஷயங்கள், அதிகமான விஷயங்கள் நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மாசி மாதம் தான். ஓகேங்களா? இந்த நாளை கொண்டாடுங்கள். மேஷம், குழந்தைகளின் விருப்பங்கள் நிறைவேற்றம். ஓகேங்களா? குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று கேட்டிருப்பாங்க. அந்த விஷயத்துல வந்து இன்னைக்கு ரொம்ப கேர் எடுத்துக்குவீங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்த இன்னைக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புதிய வாய்ப்புகள் வந்து அதாவது நடிகராக இருக்கீங்க அப்படின்னா புதுசாக ஒரு ஒரு படத்தை நடிக்கிறதுக்கான புக்கிங் ஆகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேற வேறு டிபார்ட்மெண்ட்ல இருந்தால் கூட சேர்ந்தா நல்ல வாய்ப்புகள் எல்லாமே வரும். தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள், இப்படி அனைவருக்குமே ஒரு புதிய வாய்ப்புகள் இன்று இன்று தேடி வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. இன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், வியாபாரத்தில் வெற்றி. வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். வெற்றினா என்ன? நம்ம எதிர்பார்த்த மாதிரி லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசுக்கு சந்தோஷப்படக்கூடிய மாதிரியான நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், தைரியமான செயல்பாடுகள், புதிய முயற்சிகள், புதுசாக தொழிலில் வந்து வேற மாதிரி மாற்றணும், வேற மா வேற வேற விஷயங்கள் எல்லாமே பண்ணலாம். இன்னும் வந்து புதிய அதாவது மிதுன ராசிக்காரங்க ஒரு தொழில் இல்லை ரெண்டு தொழில் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. அப்போ அடுத்த இன்னொரு தொழிலுக்கான ஒரு சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், தந்தையால் ஆதாயம், வருமானம் பெருகும். ஓகேங்களா? அப்போ வருமானங்கள் வந்து அதிகமாக வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அரசின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். தந்தையின் மூலமாக ஆதாயங்கள். அரசு அதாவது கவர்மெண்ட்ல வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதிருப்போம், அதுலேருந்து வந்து அங்கேருந்து ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு வரும். ஓகேங்களா? இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், உடல் மனம் சுறுசுறுப்பு, எல்லா வேலைகளும் ரொம்ப பம்பர மாதிரி சுற்றி பார்ப்பீங்க. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகள் செய்வதில் ஆர்வம் இருக்குங்க இன்னைக்கு. ஓகேங்களா? இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, லாபத்தில் விரயம் இருக்கின்றது. ஓகேங்களா? நம்ம இந்த அளவுக்கு ஒரு லாபம்னு ஒன்று பா பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது லாபம் இருக்கு, அந்த லாபத்தில் கொஞ்சம் விரயம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதலீடுகள் பண்ணுவீங்க. அதாவது ஷேர் மார்க்கெட் பண்ணீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் சில முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஓகேங்களா? வேலை தொழில் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் லாபங்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், வேலையில் ஈடுபாடு இருக்குங்க. இன்னைக்கு ஃபுல்லாக வேலையில தான் முழு ஈடுபாடோட இருப்பீங்க. அதை தவிர அதை தவிர்த்து வேற எந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கும், தொழில் சார்ந்த ஒரு எண்ணம். ஓகேங்களா? தொழில் பண்ணுறவங்களுக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அது சார்ந்த ஒரு எண்ணம், அதில் எப்படி நம்ம முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. தனுசு, சில சங்கடங்கள், எதிர்பாராத நன்மைகள் இருக்குங்க. ஓகேங்களா? சில சங்கடங்கள், அதாவது ஒரு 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 பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு விஷயம் பேச போகிறோம், அவர் பார்த்தா என்ன டயத்துக்கு வந்து டயத்துக்கு வரமாட்டார், நம்ம அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரியான சில சங்கடங்கள், சில சங்கடமான நிகழ்வுகள் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நன்மைகள், நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகரம், வேலை பளு, அலைச்சல், வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். இன்னைக்கு வேலை வந்து இந்த ஒரு வேலை வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு வேலை, இப்படி அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த வேலையுமே வந்து முழுமையாக முடிச்சிருக்க மாட்டோம். இன்னைக்கு கொஞ்சம் மனசுல வந்து கொஞ்சம் சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்குங்க. இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, என்ன பண்ணலாம், இது பண்ணலாம்னு ஒரு சஞ்சலம் சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். இன்று உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராசம் இருக்கு. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், காரிய வெற்றிகள், தொழில் சார்ந்த கடன்கள். ஓகேங்களா? வேலைகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த சில கடன்கள் கட்டுவதற்கு அந்த முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், எதிரிகளால் தொல்லைகள், வேலைகளில் கவனம் தேவை. வேலை பார்க்குறப்போ ரொம்ப கேர் எடுத்து கவனமாக பாருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்ப்பீங்க, சில பேர் ஆசிரியர்களை வேலை பார்ப்பீங்க. உங்களுடைய மாணவர்கள்ட்ட வந்து ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிரிகள் மூலமாக பலவிதங்களிலும் பார்த்தீங்கன்னா தொல்லைகள் இன்று வரும், அதிலையுமே கேர் எடுத்துக்கோங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.